அவங்களுக்கு கூட இமாமத் பண்ணலாம். ஆனா ஆச்சரியமா இருக்கு சில ஆளுகள் கேட்கறதுக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி உம்மு வரக்காங்கிற ஒரு அம்மாவுக்கு அனுமதி கொடுத்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்ணுக்கு அனுமதி கொடுத்தாலும் ஒரு மொத்தத்துக்கும் கொடுத்த மாதிரி தான். உம்மு வரக்காவுக்கு மட்டும் உள்ள சட்டம் கிடையாது. அதனால தாராளமா உங்களுக்கு Quran ஓத தெரிந்தால், தொழுகையுடைய சட்டத்திட்டங்கள் தெரிந்தால் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்க இமாமா இருந்து நல்லா தொழு வைக்கலாம். அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது.
செவன் ஆண்கள் எங்க வாங்க, உங்க கார்டை கொடுங்க. வச்சிருக்கீங்களான்னு தெரியணும்ல, அதான். என்ன இன்னொரு ஆள் ஏழுன்னு வந்துடக்கூடாது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முத கேள்வி வந்து எனக்கு
ஒண்ணுதான். முத கேள்வினோடனே ரெண்டு கேட்கிற மாதிரி தெரியுதே. ஒரு கேள்விதான்.
சரி, இலங்கையில் உள்ள உலமாக்கள் சாதாரணமாக அவங்களோட பேசுறதுக்கு தயங்க காரணம் என்னென்னா, உங்ககிட்ட இருக்கிற பேச்சு வன்மையும் உங்ககிட்ட இருக்கிற சில லாஜிக் மந்திக்கையும் நீங்க யூஸ் பண்றதுனால உங்களோட உங்களோட பேசுறதுக்கு கொஞ்சம் தயங்குறாங்க. அதனால நீங்க பேசும்போது கொஞ்சம் உங்களோட காரத்தை கொஞ்சம் குறைச்சி பேசலுமான்றது போல அவங்களுக்கு ஏழுமாண்டு அப்படி கேட்கிறாங்க. நீங்க நீங்க பேசுற பேசும்போது அவங்கள அவங்களோட பேசுற அந்த இதை மாத்தி பாணிய மாத்தி பேசலுமான்னு அப்படி கேட்கிறாங்க சில மௌலவிகள்.
சரி,
மற்றது இந்த இப்ப நீங்க கொடுத்த விளக்கம் இருக்குதானே, அந்த மலக்குகள் அல்லாஹ் தாலா இரவில இறங்குறத, இது வந்து உங்களோட தனிப்பட்ட கருத்தா இல்லாட்டி இதுக்கு இது மாதிரி உலமாக்கள் இதுக்கு அறிஞர்கள் இதுக்கு இந்த மாதிரி விளக்கம் கொடுத்திருக்கிறாங்கன்றது?
முதல் வானத்தில் இறங்குறது. சரி,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதாவது ஒரு இஸ்லாமியனை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விளக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் யாராவது கொடுத்திருக்கிறாங்களா என்று பார்க்க வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. Quran லயோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொன்மொழிகளிலேயோ நீங்கள் ஒரு விளக்கம் சொல்வதாக இருந்தால் உங்களுக்கு முந்தி யாராவது சொல்லியிருக்கிறாங்களான்னு பாருங்க. அப்படி சொல்லி இருந்தா நீங்க சொல்லுங்க, ஒருவரும் சொல்லலைன்னா நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லல. அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு எப்படி சொல்லியிருக்கிறாங்க அது ஒரு ஏன்னா இப்ப நான் சொன்ன இந்த விளக்கத்தை யாராவது சொன்னா தான் ஏத்துக்கிறோங்கிற லெவல்ல இருக்கிறாங்க சில பேர். Quran உக்கு மாத்தமா இருக்கிறது உங்களுக்கு விளங்குதா இல்லையா? பாயிண்ட் என்ன தெரியுமா? அரிசில அல்லாஹ் இருக்கிறான், ஒவ்வொரு வினாடியும் இறங்கிக்கிட்டே இருக்கிறான், ரெண்டும் முரண். அரிசில இங்கே ஒவ்வொரு வினாடி இரவெல்லாம் இறங்குறான்னு சொன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் இரவாகத்தான் இருக்கிறது ஏதோ ஒரு பகுதியில். அந்த பகுதி மக்களுக்காக இறங்கணும். அப்ப இறங்குனா எல்லாம் மேல போக மாட்டான், ஒவ்வொரு இரவும் இறங்குறான்னு சொல்லும் பொழுது. அப்ப அரிசில இருக்கிறான் என்ற அந்த கருத்து அடிபட்டு போகும் என்று நான் சொல்றேனே. உங்க மனசாட்சிக்கு உங்க நேர்மையான சிந்தனைக்கு ஆமா இதுல இருந்து அரசுல இல்லைன்னு தானே வரும் அப்படின்னு படுதா இல்லையா?
அதைத்தான் பார்க்கணுமே தவிர இதை யாராவது ஏற்கனவே சொன்னாங்களான்னு பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அப்படி கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசி ஹஜ்ஜில ஒரு அழகான இதுக்காக வேண்டிய சொன்ன மாதிரி இருக்கிறது. இப்ப இந்த இலங்கையில சில கருத்துக்களை விதைக்கிறாங்க இல்லையா? எந்த கருத்தை நீங்க சொன்னாலும் முன்னாடி யாராவது சொல்லியிருக்கணும், முன்னாடி உள்ளவங்களுக்கு தான் நல்லா விளங்கு, பின்னாடி உள்ளவங்களுக்கு நல்லா விளங்காது என்று சொல்றாங்க பாருங்க. அதை மறுக்கிற விதமாக கடைசி ஹஜ்ஜில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அறிவுரையை நமக்கு சொல்கிறார்கள். எப்படி சொல்கிறார்கள்? ருப்ப முபல்லகின் அவ் ஆமின் சாமியின். ஒரு செய்தியை என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நான் சொன்ன செய்தியை நீங்கள் அடுத்தவர்களுக்கு சொல்லுங்கள். ஹஜ்ஜத்துல் விதாவுல கடைசி ஹஜ்ஜில மக்களுக்கு சொன்ன அறிவுரை என்ன? நான் சொன்ன செய்தியை மற்றவங்களுக்கு சொல்லுங்க. இதுக்கு காரணம் சொல்றாங்க. ஏன் என்று கேட்டால், ருப்ப முபல்லகின் அவ் ஆமின் சாமியின், என்னிடத்தில் நேரடியாக கேட்கிறார அவரை விட அவர் யாருக்கு போய் சொல்லுவாரோ அவர் அதை நன்கு புரிந்து கொள்வார். பாயிண்ட் வழங்குதா? Hadhees ல அர்த்தம் என்னன்னு வழங்குதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னிடத்தில் நேர கேட்கிற உங்களை விட, அதாவது சஹாபாக்களை விட நீங்க யாருக்கு போய் சொல்லுவீங்களோ அடுத்தடுத்த அடுத்தடுத்த தலைமுறை அவங்க நல்லா விளங்குவார்கள்ங்கிறாங்க. அப்ப என்ன விளங்குது? சில விஷயங்களை காலம்தான் விளக்கும். இந்த பூமி உருண்டை என்ற ஒரு விளக்கம் வந்த பிறகுதான் இதை புரிந்து கொள்ள இயலுமே தவிர, நான் சொன்னதை பூமி உருண்டை என்பதையும் ஒவ்வொரு நேரத்திலையும் இரவு இருந்து கொண்டே இருக்கிறது என்ற செய்தியையும் சஹாபாக்கள் காலத்தில் வாழ்ந்தவங்களுடைய அந்த பூகோள அறிவியல் அறிவை கொண்டு விளங்க இயலாது. தாபியின்கள் காலத்தில் வாழ்ந்தவர்களுடைய அறிவை கொண்டு அது விளங்க இயலாது. தப தாபியின்கள் காலத்தில் வாழ்ந்த மக்களுடைய அறிவை கொண்டு அது விளங்க இயலாது. நம்ம காலத்தில் விளங்குறோம், உலகம் உருண்டை, இங்கே பகலா இருந்தா இங்கே இரவா இருக்கும், இங்கே இரவா இருந்தால் இங்கே பகலா இருக்கும், இலங்கையில் பகலா இரவா இருக்கும் பொழுது அமெரிக்காவில் இரவு பகலாக இருக்கும், அமெரிக்காவில் வந்து இரவா இருக்கும் பொழுது இலங்கையில் பகலா இருக்கும். அப்ப என்ன பண்றான் அல்லாஹ்? இரவில் இறங்குறான்னு சொன்னா ஒவ்வொரு வினாடியிலும் இரவு இருந்து கொண்டே இருக்கிறது. பாதி பூமிக்கு இரவு இருக்கிறது. ஒவ்வொரு வினாடியிலையும் பாதி பூமி இருட்டில் இருக்கும், பாதி பூமி வெளிச்சத்தில் இருக்கும். அந்த பாதி உலகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் இறங்கணும். இப்போ ஒவ்வொரு இரவும் இறங்குகிறான் என்றால், ஒவ்வொரு மகரிபு நேரம் வரும்போது இறங்குகிறான் என்றால், இந்த வினாடி எங்கேயாவது மகரிபா இருக்கும், அடுத்த வினாடி எங்கேயாவது மகரிபா இருக்கும், அதுக்கு அடுத்த வினாடி எங்கேயாவது சூரியன் மறையும், அதுக்கு அடுத்த வினாடி அப்பதான் சூரியன் மறையும், அதுக்கு அடுத்த வினாடி ஒரு ஊர்ல மறையும். ஒவ்வொரு வினாடி நேரத்திலும் சூரியன் உதிக்கிறது, சூரியன் மறைகிறது. ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு புள்ளியிலும் சூரியன் உதிக்கிறது, மறைகிறது. இந்த நாலேஜ் வந்து நம்ம காலத்தில் உள்ளவங்க தானே வழங்கு. அப்ப நம்ம என்ன பண்றோம்? இரவில் ஒவ்வொரு இரவிலும் இறங்குறான் என்பதை நாம ஆய்வு செய்யற மாதிரி இந்த அறிவு கிடைக்க பெறாத அந்த காலத்தில் ஆய்வு செஞ்சிருப்பாங்களா?
இப்ப நம்ம இன்னைக்கு ஆய்வு செய்யறோம். நீங்க Islam அல்லாதவர்களுக்கு Dhava செய்றீங்கல்ல, அவங்க கிட்ட போய் இதை எப்படி சொல்லுவீங்க? நான் கேட்கிறேன், உங்களுக்குள்ள மூடி முறைச்சு வச்சுக்கிற பொக்கிஷமா அவனுக்கு போய் சொல்லணுமா? அவன் கேட்கறான், ஏன்பா ஒவ்வொரு ராத்திரிலையும் அல்லாஹ் இறங்குறாங்கிறீங்களே, சரி ராத்திரில இறங்கிட்டான், அரிசியில் இருக்கிறாங்கிறீங்களே, ரெண்டு மோதுத, ரெண்டு வகியா, ரெண்டு சரியான்னு கேட்டா திருதுன்னு ஒழிப்பாங்க. Dhava செய்யாத காரணத்தினால் இவர்கள் சிந்திக்க மறுக்கிறார்கள். நாங்கள் Dhava செய்கிறோம், பிற மத மக்களுக்கு சொல்றோம். அப்ப சொல்லும் போது இந்த மார்க்கம் முரணாக இருக்கிறது என்று அவனுக்கு சந்தேகம் வரக்கூடாது. உண்மையில முரண் இருக்காது. இந்த மார்க்கத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டதுனால தப்பு ஏற்படுமே தவிர அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நிச்சயமாக முரண் இருக்காது என்ற நம்பிக்கையோடு பார்த்தால் இந்த விளக்கம் சரியா நெஞ்சில கை வைங்க. அவர் சொன்னாரா, அப்பன் சொன்னாரா, பாட்டன் சொன்னாரான்னு பார்க்காதீங்க. அரிசில் அல்லாஹ் இருக்கிறான் என்ற வசனமும் Quran உடைய வசனமும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு இரவுலையும் இறங்கி கொண்டிருக்கிறான் என்ற வசனம் Hadhees உம் நேரடி அர்த்தத்தில் ரெண்டையும் எடுத்துக்கொண்டால் முரண்படும். ஒன்றை நேரடி அர்த்தத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒன்றை அதுக்கு வந்து ஒரு கருத்து விளக்கத்தை கொடுங்கள், முரண்படாது. எதை நேரடி அர்த்தத்தில் எடுத்துக்கொள்வதற்கு சிறந்தது? Quran ல உள்ளது நேரடி அர்த்தத்துக்கு சிறந்தது. அப்ப Quran ல உள்ள அர்த்தத்தை நேரடியா அரசியல் இருக்கிறான்னு கொடுங்க. இதை வந்து நீங்க ஒரு வியாக்கியானம் கொடுத்தால் ரெண்டும் பொருந்தி போயிரும், ஒன்னோட ஒண்ணு மோதாது அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை ஃபர்ஸ்ட் விளங்கிக்கிறேன்னு. அடுத்தவர் என்ன கேட்கிறான்னு கேட்டா, இந்த கருத்து சம்பந்தமாக இலங்கையில் உள்ள மாற்று கருத்துடைய உலமாக்கிட்ட பேசும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அது நாங்க சொல்றதுதான் சரி, இவர் Jainul Abdeen இருக்கார, அவர் மந்திக்கு பேசுவாரு, மந்திக்குன்னா லாஜிக் லொஜிக் லொஜிக் மகிழ உங்க நாட்டுல. அப்ப லாஜிக் தர்க்கக்கலை அவர் பேசுவாரு, அந்த இதனால அவர் வந்து ஒரு பொய்ய கூட உண்மை மாதிரி சொல்லிடுவாரு. இப்படின்னு ஒரு வாதத்தை யார் வைக்கிறார்? யாரு வாதம் பண்றதுக்கு நம்மளை கூட்டி கொண்டு நிப்பாட்டினாங்களோ அவங்க. நேற்று அவங்க தான் நம்மளை நம்மளை என்ன செஞ்சாங்க, வாதம் செய்வதற்காக நம்மளை அழைச்சிக்கிட்டு போனாங்க. அப்ப லொஜிக்கில் ஜெயிக்கிறதுக்கு தான் அழைச்சிட்டு போனாங்களா? இல்ல. ஒரு காலத்திலையும் பாத்தில வந்து நிலைநாட்ட இயலாது, ஹக்கதான் நிலைநாட்ட இயலும். இதுதான் யதார்த்தமான விஷயம். அப்ப மந்திக்கு படிச்சுதான் பாத்தில வந்து ஹக்காக்கிட முடியுமா? எல்லா மதரசாக்களையும் மந்திக்கு படிச்சு தான் கொடுத்தாங்க. மந்திக்கு படித்தவர்களோடு தான் நம்ம விவாதம் பண்ணணும். அதனால அவங்க ஜெயிச்சிருவாங்களா? உண்மை ஜெயிக்கும், அசத்தியம் வந்து தோற்கும். இதுதான் அளவுகோல். அப்ப அவங்கள்ட்ட இந்த கேள்விகளுக்கு பதில், இந்த கேள்வி தானே கேட்கறதுக்கு பதில் சொல்லட்டுமே. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம என்ன பண்றாங்கன்னு கேட்டா வாத திறமை அப்படிங்கிற ஒரு இதுக்கு போடுறாங்க. கண்டிப்பா வாத திறமையெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இது அவ்வளவு வேண்டியதில்லை. Jainul Abdeen வேணாம், வேற உலமாவை நாங்க அனுப்பி வைக்கிறோம், அவங்களோட தயாருன்னு சொல்ல சொல்லுங்களேன். இதே பாயிண்ட பேசுவோம். உலமா கூட வேணாம்ங்க, அவங்க தயார்னு சொன்னார்களே ஆனால் இந்த இலங்கையில உள்ள சகோதரர்களை நான் தர்றேன்.
இந்த விஷயத்தை வாதம் பண்ண அவங்க வரட்டும், அவங்கள்ட்ட வாதம் பண்ணி அது சரி நிரூபிக்கட்டும். நம்ம தானே வாத திறமைங்கிறாங்க, அது கூட முடியாது. ஏன்? இந்த கேள்விக்கு விடை அவங்கள்ட்ட இல்ல. உலகம் தட்டேன்னு சொன்னா தான் விடையாகும். அப்படி ஏதாவது உளர்னா தான் இதுக்கு விடை சொல்ல முடியுமே தவிர இந்த இந்த கொஸ்டினுக்கு இப்படி விடை சொல்லுவாங்க. அரசுல இருக்கிறானா, ஒவ்வொரு நாளும் இறங்கிட்டு இருக்கிறானா, இது முரணா இல்லையா? முரண் இல்லாம ரெண்டையும் ஏத்துக்கிற மாதிரி ஒரு விளக்கம் சொல்லுன்னு கேட்டா சொல்ல இயலுமா? அவங்களால சொல்ல இயலாது. இந்த கேள்விக்கு யாரு கேட்டாலும் அவங்களுக்கு பதில் சொல்ல இயலாது. அதனால என்ன செய்யறாங்க, அந்த உண்மையை அதை மறைக்கிறதுக்காக வேண்டி ஒரு மனுஷன் தலையில அப்படி போட்டு விடுறாங்க. என்ன அப்படி நாங்க நாங்க நான் பேசணும் இவ்வளவு நேரம் பேசுறேன்னு, இது என்ன லாஜிக்கா இதுல இருக்கிறது? Hadhees ஐ வச்சு நான் பேசலையா? Quran ஆயத்தை வச்சு பேசலையா? அல்லாஹ் அரசு அரசுக்கு இருக்கிறான் என்பதுக்கு முரண்படக்கூடாதுங்கிறது தானே இந்த விளக்கத்தை நம்ம சொல்றோம். இதுல என்ன பெரிய மந்திக்கு இருக்கிறது? இதுல என்ன பெரிய ஏமாற்றுகிற வித்தை இருக்கிறது? ஒண்ணுமே இல்லை, வெளிப்படையாக இருக்கிறது. அதனால இது தப்பான வாதம். வேணும்னா நீங்க என்ன செய்யுங்க, வேற சகோதரர்களை கூட நம்ம அனுப்பி வைக்கிறோம். இலங்கையை சேர்ந்தவர்களை அனுப்புறோம். பெரிய பெரிய ஆளி மூலமா கூட அனுப்ப வேண்டியதில்லை. நாலு சகோதரர்களை பிடிச்சி அனுப்பி வைக்கிறோம். இந்த மேட்டரை வந்து பேசி அதான் இதான் சரின்னு அவங்க நிரூபிப்பாங்க. அந்த உலமாக்கள் சொல்ற தப்புண்டு மக்கள் மத்தியில் அம்பலமாகும். அது கூட நாங்க ரெடியா இருக்கிறோம். அடுத்து
Number eight.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் நஹ்மியா கல்லெலியா.
வலைக்கும் சலாம்.
பெண்கள் காலுறை அணியாமல் தொழுதால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா?
சரி, அதாவது இது